வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கே அரோகரா. முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா. இருவினை யஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதகமும் கொடு அழிபாட கரிமுகன் எம்பி முருகனென் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகினடங்கொடு அருள்வாயே. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி சிவம் வெளியங்கன் அருள் கூடி கொண்டு திகழ் நடனம் செய்தெமையின அரசியிடங்கொள் மழுவுடை எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா அருணை விலங்கல் மகிழ்குரமங்கை அமளிநலங்கொள் பெருமாளே. முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா. கரிமுகன் எம்பி முருகன் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகினடங்கொடு அருள்வாயே. முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா.